வணக்கம் ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் பாலசுப்ரமணி கன்னியப்பன். தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு நமீபியா நாட்டின் உயரிய விருது வழங்கப்பட்டுள்ளது. கனமழையால் பாதிக்கப்பட்ட ஹிமாச்சல பிரதேசத்தின் சீரமைப்பு பணிகளுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் மத்திய அரசு வழங்கும் என்று மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா தெரிவித்துள்ளார். விளையாட்டு வீரர்களுக்கு உலகத்தரத்திலான பயிற்சியளிக்க மத்திய அரசு நடவடிக்கை எடுத்துள்ளதாக மத்திய இணையமைச்சர் திருமதி ரக்ஷா கட்சே கூறியுள்ளார். ககன்யான் விண்கலத்திற்கான உந்து சாதனத்தின் வெப்ப பரிசோதனை வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டதாக இஸ்ரோ தெரிவித்துள்ளது. உலகக்கோப்பை வில்வித்தை போட்டியின் தகுதிச் சுற்று ஆட்டத்தில் இந்தியா இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு நமீபியா நாட்டின் உயரிய விருது வழங்கப்பட்டுள்ளது. நமீபியா சென்றுள்ள பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு வின்ஹோக் நகரில் அந்நாட்டு அரசின் சார்பில் அளிக்கப்பட்ட வரவேற்பின் போது நமீபிய அதிபர் திருமதி நெதும்போ நாந்தி என்தைத்வா இந்த விருதை வழங்கினார். நமீபியாவிலும் உலக அளவிலும் அமைதி மற்றும் நீதியை நிலைநாட்டவும் சமூக பொருளாதார முன்னேற்றத்திற்காக திரு நரேந்திர மோடி ஆற்றியுள்ள பங்களிப்பை கௌரவிக்கும் வகையிலும் இந்த விருது வழங்கப்படுவதாக நமீபிய அதிபர் தெரிவித்துள்ளார்.
By virtue of the power vested in me by Article thirty-two H of the Namibian Constitution, I, Netumbo Nandi-Ndaitwah, President of the Republic of Namibia, I have the honor to confer the honor of Most Ancient Order of Welwitschia Mirabilis to Honorable Mister Narendra Modi, Prime Minister of the Republic of India.
முன்னதாக அந்நாட்டு அதிபர் திருமதி நெதும்போ நாந்தி என்தைத்வாவை சந்தித்து இருதரப்பு ஒத்துழைப்புகளை மேம்படுத்துவது குறித்து பிரதமர் பேச்சுவார்த்தை நடத்தினார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் டிஜிட்டல் தொழில்நுட்பம், பாதுகாப்பு, வேளாண்மை, சுகாதாரம், கல்வி, அரிய வகை கனிமங்கள் உள்ளிட்ட துறைகளில் இருதரப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது குறித்து நமீபியா அதிபருடன் விவாதித்ததாக தெரிவித்துள்ளார். வர்த்தகம், எரிசக்தி, ரசாயனம் உள்ளிட்ட துறைகளில் ஒருங்கிணைந்து செயல்படுவது குறித்தும் ஆலோசிக்கப்பட்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த சந்திப்பின் போது பிரதமர் முன்னிலையில் இந்தியா நமீபியா இடையே பல்வேறு துறைகளில் ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின. நாடு முழுவதும் உள்ள ஒட்டகம் வளர்ப்போரிடமிருந்து ஒட்டகப்பாலை சேகரிப்பதற்காக குஜராத் மற்றும் ராஜஸ்தான் மாநில அரசுகள் கூட்டு செயல் திட்டம் ஒன்றை உருவாக்கி வருவதாக மத்திய கூட்டுறவுத்துறை அமைச்சர் திரு அமித்ஷா தெரிவித்துள்ளார். சர்வதேச கூட்டுறவு ஆண்டையொட்டி குஜராத்தின் கட்ச் நகரில் குஜராத், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் மாநில கூட்டுறவு சங்க நிர்வாகிகள் மற்றும் ஒட்டக வளர்ப்பு கூட்டுறவு சங்கத்தினருடன் கலந்துரையாடினார். ஒட்டகப்பாலின் மருத்துவ குணங்களை மக்களிடையே பிரபலப்படுத்தவும் அதிக விலை கிடைக்கச் செய்யும் நோக்கிலும் அதன் சிறப்புகள் குறித்து ஆயுர்வேத நிறுவனங்கள் பரிசோதனையில் ஈடுபட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
இயற்கை விவசாயத்தை பின்பற்றுவதன் மூலம் பல்வேறு நன்மைகளை பெற முடியும் என்றும் திரு அமித் ஷா குறிப்பிட்டார். கனமழை மற்றும் வெள்ளப்பெருக்கால் பாதிக்கப்பட்ட இமாச்சல பிரதேசத்தில் சீரமைப்பு பணிகளை மேற்கொள்ள தேவையான அனைத்து உதவிகளும் வழங்கப்படும் என்று மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா தெரிவித்துள்ளார். மண்டி பகுதியில் பாதிக்கப்பட்ட இடங்களை பார்வையிட்ட பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இயற்கை பேரிடர் காரணமாக இம்மாநிலத்தின் ஐம்பத்தோரு இடங்களில் கடும் சேதம் ஏற்பட்டிருப்பதாக கூறினார். சீரமைப்பு பணிகளை மேற்கொள்ள மத்திய அரசின் சார்பில் இரண்டாயிரத்து ஆறு கோடி ரூபாயை உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா ஏற்கனவே விடுவித்திருப்பதாகவும் குறிப்பிட்டார். மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளில் பிஜேபி தொண்டர்கள் ஈடுபட்டிருப்பதுடன் மக்களுக்கு தேவையான நிவாரண உதவிகளையும் வழங்கி வருவதாக திரு ஜே பி நட்டா தெரிவித்தார். நாட்டின் மீன் உற்பத்தி கடந்த பதினோரு ஆண்டுகளில் இரண்டு மடங்காக அதிகரித்துள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. தேசிய மீன் விவசாயிகள் தினத்தை ஒட்டி மீன்வள அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், கடந்த இரண்டாயிரத்து பதிமூன்று பதினான்காம் ஆண்டில் தொன்னூற்று ஐந்து புள்ளி ஏழு ஒன்பது லட்சம் டன்னாக இருந்த மீன் உற்பத்தி மத்திய அரசின் நீலப்புரட்சி திட்டம் காரணமாக இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நூற்று தொன்னூற்று ஐந்து லட்சம் டன்னாக அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உள்நாட்டு மீன் உற்பத்தி மட்டும் நூற்று நாற்பது சதவீதம் அதிகரித்துள்ளதாக அதில் கூறப்பட்டுள்ளது. கடல் உணவு ஏற்றுமதியும் அறுபதாயிரத்து ஐநூறு கோடி ரூபாயை தாண்டியிருப்பதாகவும், இறால் ஏற்றுமதியில் இந்தியா உலகின் முன்னணி நாடாக உருவெடுத்துள்ளது என்றும் மீன்வள அமைச்சகம் தெரிவித்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டிலிருந்து மீன்வள திட்டங்களுக்காக முப்பத்தி எட்டாயிரத்து ஐநூற்று எழுபத்தி இரண்டு கோடி ரூபாய் செலவிடப்பட்டிருப்பதாகவும் அந்த செய்திக்குறிப்பில் கூறப்பட்டுள்ளது. விளையாட்டு வீரர்களுக்கு உலக தரத்திலான பயிற்சி அளிக்க மத்திய அரசு நடவடிக்கை எடுத்துள்ளதாக மத்திய இணையமைச்சர் திருமதி ரக்ஷா கட்சே கூறியுள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் மோதி நகரில் உள்ள பளுதூக்கும் வீரர்கள் பயிற்சி மையத்தை பார்வையிட்டு வீரர்களிடையே கலந்துரையாடிய அவர், தலை சிறந்த விளையாட்டு வீரர்களை அடையாளம் காண்பது மட்டுமின்றி சிறந்த பயிற்சி அளிப்பதன் வாயிலாக அவர்களது திறனை மேம்படுத்துவதற்கான சூழலை அரசு உருவாக்கி வருவதாக தெரிவித்தார். விளையாட்டு வீரர்களின் திறமையை மேம்படுத்துவதுடன் அவர்களின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்ய அரசு உறுதி பூண்டுள்ளதாகவும் திருமதி ரக்ஷா காத்சே கூறியுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
மோடி அரசின் பதினோரு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, எண்பத்தாறு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம்.
ககன்யான் விண்கலத்திற்கான உந்து சாதனத்தின் வெப்ப பரிசோதனை வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டதாக இஸ்ரோ தெரிவித்துள்ளது. தமிழகத்தின் நெல்லை மாவட்டம் மகேந்திரகிரியில் உள்ள இஸ்ரோ ஆய்வு மையத்தில் இந்த சோதனை மேற்கொள்ளப்பட்டதாக அந்த நிறுவனம் தெரிவித்துள்ளது. குறுகிய கால இடைவெளியில் இரண்டு முறை மேற்கொள்ளப்பட்ட இந்த வெப்ப பரிசோதனையின் போது உந்து சாதனத்தின் செயல்பாடு சரியாக இருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குஜராத் மாநிலம் வதோதரா மாவட்டத்தில் ஆற்றுப்பாலம் இடிந்து விழுந்த விபத்தில் உயிரிழந்தோரின் குடும்பத்தினருக்கு குடியரசுத் தலைவர், பிரதமர் உள்ளிட்ட தலைவர்கள் ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ளனர். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இந்த விபத்தில் உயிரிழப்பு ஏற்பட்டதை அறிந்து மிகுந்த துயரமடைந்ததாக குறிப்பிட்டுள்ளார். விபத்தில் காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்திப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடி வெளியிட்டுள்ள பதிவில் உயிரிழந்தோரின் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்திருப்பதுடன் பிரதமரின் தேசிய நிவாரண நிதியிலிருந்து தலா இரண்டு லட்சம் ரூபாயும் காயமடைந்தோருக்கு தலா ஐம்பதாயிரம் ரூபாயும் வழங்கப்படும் என்று அறிவித்துள்ளார். இந்திய விமானப்படைக்கு சொந்தமான ஜாகுவார் ரக பயிற்சி விமானம் ஒன்று ராஜஸ்தான் மாநிலம் சுரு அருகே விபத்துக்குள்ளானதில் அதில் பயணம் செய்த விமானிகள் இருவரும் உயிரிழந்தனர். உயிரிழந்த விமானிகளின் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ள விமானப்படை விபத்துக்கான காரணம் குறித்து ஆராய விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. தமிழகத்தின் கோவையில் இந்திய வேளாண் ஆராய்ச்சிக் கழகத்தின் கரும்பு இனப்பெருக்கு நிறுவனத்தில் பழங்குடியினத்தைச் சேர்ந்த கரும்பு விவசாயிகளுக்கு சிறப்பு பயிற்சி அளிக்கப்பட்டது. இதில் பழங்குடியின விவசாயிகள் கரும்பு சாகுபடியை அதிக அளவில் மேற்கொள்வதற்கான திட்டங்கள் குறித்து எடுத்துரைக்கப்பட்டதாக அந்த நிறுவனத்தின் முதன்மை விஞ்ஞானி திரு புத்திரபிரதாப் தெரிவித்துள்ளார்.
சேலம் மாவட்டம் கருமந்துறையிலிருந்து பழங்குடியின கரும்பு விவசாயிகள் வளமான வாழ்விற்கு கரும்பு சாகுபடி என்ற தலைப்புல வந்து ஒரு பயிற்சிக்காக இன்னைக்கு வந்திருக்காங்க. இவங்களோட கூட வானொலி வேளாண்மை பள்ளி விவசாயிகள் விஞ்ஞானிகள் கலந்துரையாடல் இந்த ரெண்டு நிகழ்வுகளும் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. சேலம் மாவட்டத்துல பழங்குடியின பிரிவுக்கான மேம்பாட்டு செயல் திட்டம் அப்படின்ற கரும்பு இனப்பெருக்க நிறுவனத்துடைய திட்டத்தை வந்து நாங்க செயல்படுத்தினோம். அதனுடைய தொடர்ச்சியாக பல நிகழ்வுகள் இன்னைக்கு நடந்திருக்கு. இந்த பழங்குடியினருக்கான பயிற்சி தவிர வளமான வாழ்விற்கு கரும்பு சாகுபடி அப்படின்ற ஒரு கையேடு விவசாயிகளுக்கும் மாணவர்களுக்கும் இது ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறோம். பழங்குடியின கிராம விவசாயிகளுக்கு விசைக்கலப்பை, அதுவும் இல்லாமல் சில பேட்டரி ஆபரேட்டட் ஸ்ப்ரேயர்ஸ் நிறைய வந்து விரிவாக்க வெளியீடுகள் கொடுத்துருக்கோம்.
உலகக்கோப்பை வில்வித்தை போட்டியின் தகுதிச் சுற்று ஆட்டத்தில் இந்தியா இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. இப்போட்டியின் அரையிறுதி ஆட்டத்தில் ஜோதி சுரேகா வென்னம், பிரித்திகா, பர்னித் கவுர் அடங்கிய மகளிர் குழு இருநூற்று முப்பதுக்கு இருநூற்று இருபத்தி ஆறு என்ற புள்ளி கணக்கில் இந்தோனேஷியாவை வென்றது. ஆசிய இளையோர் மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் வருண் இறுதிச் சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். ஆசிய கோப்பை உஷு போட்டியில் இந்தியா மூன்று தங்கம், மூன்று வெள்ளி, ஐந்து வெண்கலப் பதக்கங்களை வென்று பதக்கப்பட்டியலில் இரண்டாம் இடம் பிடித்தது.
உலகக்கோப்பை மகளிர் செஸ் போட்டியின் முதல் சுற்றில் இந்தியாவின் பிரியங்கா வெற்றி பெற்றார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு நமீபியா நாட்டின் உயரிய விருது வழங்கப்பட்டுள்ளது. கனமழையால் பாதிக்கப்பட்ட ஹிமாச்சல பிரதேசத்தின் சீரமைப்பு பணிகளுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் மத்திய அரசு வழங்கும் என்று மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா தெரிவித்துள்ளார். விளையாட்டு வீரர்களுக்கு உலகத்தரத்திலான பயிற்சியளிக்க மத்திய அரசு நடவடிக்கை எடுத்துள்ளதாக மத்திய இணையமைச்சர் திருமதி ரக்ஷா கட்சே கூறியுள்ளார். ககன்யான் விண்கலத்திற்கான உந்து சாதனத்தின் வெப்ப பரிசோதனை வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டதாக இஸ்ரோ தெரிவித்துள்ளது. உலகக்கோப்பை வில்வித்தை போட்டியின் தகுதிச் சுற்று ஆட்டத்தில் இந்தியா இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.